தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. குறிஞ்சி குரூப் ஆஃப் கம்பெனியில் அப்படி ஒரு மீட்டிங் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இருந்தாலும் இந்த வாட்டி ஜனா கம்பெனியை தலைகீழ மாற்றிடணும், அதில் இருக்கிற முக்கால்வாசி விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம வாங்கிடணும், வாங்கிட்டாலே ஜனா என் பேச்சை தான் கேட்டாகணும், அதுக்கப்புறமேட்டு நான் வச்சது தான் சட்டம், என் கம்பெனி தான் நம்பர் ஒன்னாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு அவர் மாட்டுக்கும் அந்த மீட்டிங்கை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வினோத் மூலியமாக நம்ம தமிழரசிக்கு தெரிஞ்சிச்சு. வினோத் வந்து சொல்கிறாப்புல, மேடம் நம்ம ஏமாந்துட்டோம் மேடம். ஏன் என்னாச்சு? இந்த நேரத்தில் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மீட்டிங்லாம் வந்து கூட போகிறாங்க, அதுவும் நல்லா தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் போகிறேன், அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அங்கே யார் யாரெல்லாம் இப்போ மீட்டிங் அட்டன் பண்ண போகிறாங்கன்னு தெரியுமா? தெரியும் மேடம், அவங்க லிஸ்ட்லாம் இப்போ எடுத்து என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வினோத் வந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி ஒரு 10-15 பேரை வந்து கொடுத்துட்றாங்க. இவங்க கிட்ட இப்போதைக்கு எதுவுமே வேணாம், அவங்க அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை போட்டுட்டு இவங்களோட பங்கு எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா? அது மட்டும் செஞ்சால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே நல்ல ஐடியா மேடம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இருந்தாலும் இதை நான் குறிஞ்சிநாதன்ட்ட மூஞ்சிக்கு நேராக சொன்னால் மட்டும்தான் அவனுக்கு புரியும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீட்டிங் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழரசி வந்த உடனே உள்ளெல்லாம் போகக்கூடாதுங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து தடுக்கிறாரு. இந்த விஷயம் வந்து கேட்டுருச்சு குறிஞ்சிநாதனுக்கு. ஓ, வெளியில் தமிழரசி இருக்காளா, பாவம் நம்ம யோசிச்சு வச்சதெல்லாம் அவளால் மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. என்னப்பா நீ என்ன யோசிக்கிற அப்படின்னு குறிஞ்சிநாதனை பார்த்து கேட்குறாங்க. நானா எப்போதுமே ஜனா கம்பெனியை பற்றி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், அதுதான் என்னோட வேலையே. என்னை ஜெயித்தவங்களை நான் நல்ல விதமாக பார்த்துக்கணும்ல, அதுவும் என்னோட ஸ்டைலில். அப்படியா, என் கம்பெனியில் இருக்கிற முக்கால்வாசி பேரை கூப்பிட்டு வச்சு நீ வாங்கணும்னு நினைக்கிறேன், அப்படி தானே? ஓ தெரிஞ்சிருச்சா, எப்படிம்மா நீ இவ்வளோ கெட்டிக்காரியாக இருக்க, அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே அக்கறை இல்லை, நீ மட்டும் என்ன இவ்வளோ அக்கறையாக இருக்க, அதான் எனக்கு சத்தியமாக வந்து புரியல. உன்னால் இனிமேட்டு என்ன பண்ண முடியும்? அங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? உன் ரூமில் 15 பேர்கிட்ட இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆமாம் சார் 15 பேர் தான் இருக்காங்க, அதில் இருக்கிற யார் யாருன்னு எல்லாமே எனக்கு தெரியும், அவங்கள எங்கள் கம்பெனியை விட்டு தூக்கியாச்சு. அது அப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியும்னு கேட்டோன்னே குறிஞ்சிநாதனால் எதுவுமே பேச முடியல, அப்படியே மௌனமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமிழரசி வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நடந்தது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி தமிழரசி இவ்வளோ கெட்டிக்காரித்தனமாக இருக்கா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிஞ்சிநாதன் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம அம்மா ஃபோட்டோ எடுத்து இங்கே மாட்டணும், அதுக்கு என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முத்துலட்சுமி கிட்டே வந்து கேட்குறாங்க. அந்த வீட்டில் வேலை பார்க்குறாங்களே முத்தம்மா, அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க.
தயவு செஞ்சு அது மாதிரிலாம் எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் செஞ்சிடாதீங்க, அது தப்பாக தான் கொண்டு போய் முடியும். இத்தனை நாளாக ஜெயாராணி மேலே கோவம் இருக்கா இல்லையான்னு நீங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க வேணான்னு. ஆனால் நம்ம ஜெகதாம்பாலும் ஜெயாராணியும் இப்போ இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஃபோட்டோ கடையில் கொடுத்து, இதை கண்டிப்பாக நான் ஹாலில் எல்லோரும் முன்னாடியும் மாட்ட போகிறேன், தயவு செஞ்சு எல்லோரும் முன்னாடியும் மாட்டிடாதீங்க, நீங்கள் யாரும் இல்லாத நேரம் பார்த்து இந்த ஃபோட்டோவை மாட்டுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம முத்தம்மா. இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரில. இந்த வீட்டுக்கு இப்போதைக்கு யார் இருக்கணுமோ யார் இருக்கக்கூடாதோ தெரியல. ஆனால் நீ அவசியம் இருக்கணும் தமிழ். நீ ஏதாவது வந்து எடக்கு முடக்கா பண்ணி வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆகிட போகுது. அப்புறம் அம்மாவோட கோவத்தை சம்பாரிச்சிட்டா திருப்பியும் வீட்டுக்குள்ளே என்றைக்குமே வர முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் ஜெயாராணி மேலே தப்பு இல்லைன்னு நான் எப்படி நிரூபிப்பேன்? அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன் முத்தம்மா. நான் பார்த்துக்கிறேன், எந்த அளவு கோவமாக இருக்காங்களோ அந்த அளவு அவங்கள சரி செஞ்சு ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஃபோட்டோ எடுத்து ஹாலில் மாட்டிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ என்ன போதுன்னு தெரியலையே, அம்மா வந்து பார்த்தா தமிழ் வேறு புரிஞ்சிக்காமல் என்னென்னமோ செய்கிறாளே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க முத்தம்மா. கேஷுவலாக வந்து மீனா வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ இவங்க ஜெயாராணியாச்சே, அத்தைக்கு இவங்களை பிடிக்கவே பிடிக்காது, யார் எங்கே இந்த ஃபோட்டோவை மாற்றுனது எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க மீனா. உடனே யாருமே எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம், யார் இவங்க என்னென்னு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் வந்து எதுவுமே தெரியாத போல் கடைசியாக வந்து நிற்கிறாங்க. நம்ம ஜெகதாம்பாலும் வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. வந்த உடனே எல்லாரும் கேஷுவலாக வந்து அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க. நம்ம ஜனாவும் முதல்ல ஆரம்பத்தில் அந்த ஃபோட்டோ வந்து பார்க்கவே இல்லை, அப்படியே யதார்த்தமாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் எல்லாம் சாதகமாக தானே போகுது? ஆமாம் மேடம், எல்லாமே சாதகமாக தான் போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பார்த்துக்கலாம், போட்டி போட்டு நேருக்கு நேர் நின்னா ஜெயிச்சிடலாம், பின்னாடியிலேருந்து ப்ளே பண்ணுறவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாது, இருந்தாலும் சாணக்கியத்தனமாக இருந்து ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் ஜெகதாம்பாள் இப்போ ஃபோட்டோ பின்னாடி மாட்டியிருக்கான்னு சொன்னால ஜெயாராணி, அவங்க ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று தான் நம்ம தமிழரசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ஜெகதாம்பாள் பார்க்கல. தமிழ் நான் கொஞ்சம் நவுந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெகதாம்பாள் வந்து நவுறாங்க. பின்னாடி ஏதோ வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. தமிழ் கொஞ்சம் நவுறுன்னு சொன்னோன்னே அப்படியே நவுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஜெயாராணியோட ஃபோட்டோ இங்கே இருக்கிறத தெரிஞ்சிருது. யார் இந்த ஃபோட்டோவை இங்கே மாட்டினது அப்படின்னு செம்மையாக வந்து கத்துறாங்க. என்ன ஆச்சு ஜனாமா அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயத்தில் தமிழ் நீ தலையிடாத, நவுந்து போ அப்படின்னு சொன்னோன்னா நவுந்து போகிறாங்க. அத்தை எனக்கு எதுவும் தெரியாது அத்தை, நான் ஏன் அத்தை இது மாதிரிலாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மீனா பேச்சை வந்து நம்புற மாதிரி தான் தெரியுது. அமுதா வராங்க. அமுதா வந்தோன்னே கணேசன் வந்தோன்னே அவங்களாலே வந்து ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. யாரா அது, இவ இனிமேல் திருப்பி வீட்டுக்கே வரக்கூடாதுன்னா அடித்து துரத்தணும், ஜெயாராணி மட்டும் வந்துட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அத்தை இப்போ இந்த ஃபோட்டோவை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஜெயாராணியை ஏற்றுக்கிட்ட மாதிரி அர்த்தம். ஏற்றுக்க வாய்ப்பு இருக்கா? சேச்சே, நம்ம அந்த அளவு பீடிங் போட்டு பேசியிருக்கோம், நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம நினச்சது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோவை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே பொத்துன்னு கீழே போட்டு உடைக்கிறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரி எடக்கு முடக்கா வந்து யாராவது வேலை பார்த்தீங்க அவ்வளோதான். என்னையும் என் பொண்ணுன்னு சொல்கிற நீங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் சொல்லலை. ஜெயாராணி அவள் பேரை கூட நான் சொல்லக்கூடாதுன்னு முடிவில் இருக்கேன், சரியா? இன்னொரு வாட்டி இந்த ஃபோட்டோ இங்கே வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யாருமே இருக்க மாட்டீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக வெளியில் போகலான்னு பார்த்தா இப்போ நிம்மதி போனது தான் மிச்சம்னு சொல்லிட்டு திருப்பி மாடிக்கு போயிட்டு சுகமாயிடுறாங்க. முத்தம்மா வந்து அப்படியே வந்து ஃபோட்டோவெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. நான் தான் ஆரம்பத்துலேயே வந்து சொன்னேனேப்பா அப்படின்னு சொல்லும்போது முத்தம்மா இதெல்லாம் உன் வேலையா அப்படின்னு சொல்லி கணேசனும் அமுதாவும் கேட்குறாங்க. இல்லைங்க, நான் ஏங்க இது மாதிரிலாம் மாட்ட போகிறேன், அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்தை எதுவும் செய்ய மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்போ நான் யார் பார்த்த வேலையாக இருக்கும்?